பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வரை. மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். ராஜாதி ராஜாவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சேனைகளின் கர்த்தரே, உம்மை புகழுகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். அப்ரஹாமின் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தியது போல் எங்களை அற்புதமாய் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயதோர் உள்ளத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க உண்மையுள்ள உயிருள்ள உமது வார்த்தைகளை அனு தினமும் எங்களுக்கு போதித்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உம்மை நோக்கி எங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுப்பதற்காக வந்திருக்கின்றோம். உம்மோடு மனமிட்டு பேசுவதற்காக உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நாளிலும் கூட எங்களுடைய பாவ செயல்களை எடுத்து மாற்றிடுவீராக. எங்களுடைய குற்ற பழிகளை அப்புறப்படுத்திடுவீராக. உமக்கு எதிராக பாவம் செய்தோம் ஆண்டவரே. உமது வார்த்தைகளை வாசிக்காதபடி, உமது வார்த்தைகளை கடைபிடிக்காதபடி, எங்களுடைய தாய் தகப்பனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதபடி, பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய நாட்களிலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதபடி ஏனோ தானோ என்றும் இந்த உலகத்தில் அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அவை அனைத்தும் பாவம் இல்லை என்று எங்களுக்குள்ளே சொல்லிக்கொண்டு அலைந்த நாட்களும் உண்டு ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட அந்த தவறான செயல்களுக்காக இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் நின்று உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவுவதாக, உமது கல்வாரி இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக.
எங்களுடைய பாவங்களுக்காக பாவமே அறியாத நீர் பாவமானீரே சுவாமி. எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நாங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சாபங்கள் எங்களை விட்டு போகும் பொருட்டு கல்வாரியிலே எங்களுக்காக சாபமானீரே அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய சிந்தனை, சொல், செயல், நடத்தை எல்லாவற்றையும் உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து செபித்து இந்த நாளை ஆரம்பிக்கிறோம் சுவாமி. நீர் உமது பரிசுத்த இரத்த கோட்டைக்குள் எங்களை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களுடைய கரங்களை பிடித்து நடக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் இந்த உலகத்திலே ஒரு நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்து உமது பெயரை கெடுத்து விடாதபடி என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறி விடுவோம் என்று நம்புகின்றோம், விசுவசிக்கிறோம் சுவாமி. நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்திடுவீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே இந்த உலகத்திலே மன கசப்போடும் சீற்றத்தோடும் சினத்தோடும் கூச்சலோடும் பழி சொல்களை மற்றவர்கள் மீது உதிர்த்து கொண்டும் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, இவர்கள் அனைவரும் இந்த நாளிலே ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை மன்னிக்கின்றீர். அதே போல் நாங்களும் ஒவ்வொருவரையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இதுவரை நாங்கள் மன்னிக்காமல் கடின இதயத்தோடு இருந்த நாட்கள் போதும் தகப்பனே. இனி வரக்கூடிய நாட்களில் தீமைகளை நன்மைகளாக மாற்றி என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் தகன பலியாய் இதோ உமது திரு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அன்பார்ந்த பிள்ளைகளுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் ஜெபிக்கிறேன் சுவாமி. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்வீராக. அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கசப்பு உணர்வுகளையும் எடுத்து மாற்றிடுவீராக. சமாதானமின்மையை எடுத்து மாற்றிடுவீராக. மனதிலே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பீராக. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிளவுகளையும் கோபங்களையும் சண்டை சச்சரவுகளையும் எடுத்து மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. யோபு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வேறு சிலர் கசந்த உள்ளத்துடன் இனிமையை சுவைக்காதவராய் சாகின்றனர் என்று. ஆம் தகப்பனே, ஒரு மனிதன் கல்லான இதயத்தோடும் கசப்பான இதயத்தோடும் ஆண்டவரே மற்றவர்களை ஏமாற்றக்கூடிய எண்ணத்தோடும் வாழ்ந்து இந்த உலகத்தில் மரித்தார் என்றால் அவரால் விண்ணகத்திற்குள் கடந்து வர முடியாது. அந்த ஆத்துமாவுக்கு ஒரு நாளும் அமைதி கிடைக்காது என்பதை உமது வார்த்தையின் வழியாக நாங்கள் வாசிக்கின்றோம். இந்த நாளிலும் கூட எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக.
ஆண்டவரே, படுத்த படுக்கையில் இருக்கக்கூடியவர்களை தொடுவீராக. அவர்களும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதங்களையும் இனிமையாக சுவைத்தவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எசாயா ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை ஒளியாக்கி ஒளியை இருளாக்கி கசப்பை இனிப்பு இனிமை இனிப்பாக்கி இனிமையை கசப்பாக்கிறவர்களுக்கு ஐயோ கேடு என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் மன உள்ளத்தோடும் ஆன்மாவோடும் ஆண்டவரே உம்மை தேடி உமது இனிமையான வார்த்தைகளை சுவைத்து அந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து இருளில் இருக்கிறவர்களுக்கு ஒளியை காண்பித்து தீமையில் இருக்கிறவர்களுக்கு நன்மையை காண்பித்து நன்மையான வழியில் நடத்தி அவர்களை உருமாற்றக்கூடிய வல்லமையும் பலத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட திருச்சபையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றோம், ஆயர்களுக்காக ஜெபிக்கின்றோம், குருக்களுக்காக ஜெபிக்கின்றோம், அருட்சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கின்றோம், நற்செய்தி பணியை செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொருவரும் உமது பணியை ஆரம்பிக்கும் பொழுது உற்சாகத்தோடும் ஆண்டவரே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் கால போக்கிலே பல அனுபவங்களின் நிமித்தம் உம்மை விட்டு பிரிந்தவர்கள் உண்டு. உமது பணியை ஆண்டவரே சோம்பலோடு செய்கிறவர்களும் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கு பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுப்பீர் ஆகிய பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறி ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கண்ணீரோடும் கவலையோடும் படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். என் நோய் என்னை விட்டு மாறாதாம், என்னுடைய தவறினால் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறேனே, என்னுடைய கண்ணீருக்கு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி படுக்கையில் இருந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து அவருடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அவருடைய மன உளைச்சலை எடுத்து மாற்றிடுவீராக. இந்த நாளிலும் கூட மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். எங்களுடைய குடும்பத்திலே மரித்து போன எங்களுடைய தாத்தா பாட்டிகளுடைய ஆன்மாவை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட உமது அன்பு பிள்ளைகள் அவர்களை தொட்டு இந்த நாளிலே ஆசீர்வதித்து நிறைவான அமைதியை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீரோடு மகனிடம் பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, தொடர்ந்து பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.